அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா ராஜாநகரில் அமைந்திருக்கிற ஒரு சிவன் கோயில் தான் வந்திருக்கேன். இன்றைக்கி என்னடா நண்பன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாவுளி அமாவாசை. அங்கே வந்து ஒரு சிலர் தர்ப்பணம் விடுறதுக்காக வந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்க்கலான்னு வந்தேன், அதை காட்ட முடியல. ஸோ சிவன் கோயில் இருந்தது, சிவன் கோயில் பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டிங்க. அப்போ தான் நம்ம பதிவு போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். அதுதாங்க அந்த சாமி தான் பார்த்துட்ருக்கோம். சிவன் கோயிலோட கோபுரமும் மதில் சுவற்றில் அமைக்கப்பட்டுள்ள சிலைகள்லாம் தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ. ஆமாம் நண்பர்களே, அப்படியே காட்டுறோம் பாருங்கள். சிவனை பார்வதி மேலே கோயில் மேலே இருக்குது இருக்கக்கூடிய சிலைகள்லாம் பார்த்துட்ருக்கோம். வாங்க பார்ப்போம். ரொம்ப பிரமாதமாகவும் ரொம்ப நீட்டாகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக இருக்குது இது. ஸோ என்னன்னாக்கா ரொம்ப அமைதியான ஒரு இடம் அது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. யாராவது போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து முருகர் கோயிலுக்கு பின்னால் வர சிவன் கோயில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச லிங்கம் வச்சுருக்காங்க. பஞ்சலிங்கனாக்கா 5 லிங்கம் உள்ள 5 லிங்கம் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக பிரமாதமாக இருக்குது. இதுதாங்க விநாயகர் உள்ளார கோவில் உள்ளார இருக்க விநாயகர். ஒரு புறம் வந்து ஒரு புறத்தில் வந்து சிவன் வச்சுருக்காங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. சிவன் பார்த்திங்கன்னா முருகன் வேலேந்திருக்கார் சூலம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து கோயிலோட சாமிஜி திருநீறு குங்குமம் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது கோயில். அமைதியாகவும் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது கோயில் பார்க்கறதுக்கு. பாருங்கள், 5 லிங்கம் இருக்குது கோயில். இது ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.